நூல் அதிகாரம் ஏழு. அப்பொழுது ஆண்டவர் நோவாவிற்கு கூறியது நீ உன் குடும்பத்தார் அனைவரோடும் பேழைக்குள் செல் ஏனெனில் இத்தலைமுறையில் உன்னையே நான் நேர்மையானவனாக காண்கிறேன் தக்க விலங்குகள் எல்லாவற்றிலிருந்தும் ஆணும் பெண்ணுமாக ஏழு சோடிகளையும் தகாத விலங்குகளிலிருந்து ஆணும் பெண்ணுமாக ஒரு சோடியையும் வானத்து பறவைகளிலிருந்து ஆணும் பெண்ணுமாக ஏழு சோடிகளையும் மண்ணுலகெங்கும் அவற்றின் இனங்கள் உயிர் பிழைத்துக் கொள்வதற்காக உன்னுடன் சேர்த்துக்கொள் ஏனெனில் இன்னும் ஏழு நாள்களில் மண்ணுலகின் மேல் நாற்பது பகலும் நாற்பது இரவும் நான் மழை பெய்விக்கப் போகிறேன் நான் உருவாக்கிய உயிரினங்களை எல்லாம் இந்த நிலத்திலிருந்து அழித்தொழிப்பேன் ஆண்டவர் கட்டளையிட்டபடியே நோவா எல்லாவற்றையும் செய்தார் மண்ணுலகில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டபோது நோவாவிற்கு வயது அறுநூறு வெள்ளப்பெருக்கிலிருந்து தப்புவதற்காக நோவா தம் புதல்வர் மனைவி புதல்வரின் மனைவியர் ஆகியோருடன் பேழைக்குள் சென்றார் தக்க விலங்குகள் தகாத விலங்குகள் பறவைகள் நிலத்தில் ஊர்வன அனைத்தும் சோடி சோடியாக ஆணும் பெண்ணுமாக நோவாவுடன் கடவுள் அவருக்கு கட்டளையிட்டபடி பேழைக்குள் சென்றன ஏழு நாள்களுக்கு பின் மண்ணுலகில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டது நோவாவின் வாழ்க்கையின் அறுநூறாம் ஆண்டின் இரண்டாம் மாதத்தில் பதினேழாம் நாளன்று பேராழத்தின் ஊற்றுகள் எல்லாம் பீரிட்டெழுந்தன வானங்களின் மதகுகள் திறக்கப்பட்டன நாற்பது பகலும் நாற்பது இரவும் மண்ணுலகில் பெருமழை பெய்தது நோவா தம் புதல்வர் சேம் காம் எப்பேர்த்து தம் மனைவி தம் புதல்வர் மூவரின் மனைவியர் ஆகியோருடன் அன்றே பேழைக்குள் நுழைந்தார் அவர்களும் அவர்களுடன் எல்லா வகை காட்டு விலங்குகளும் கால்நடைகளும் நிலத்தில் ஊர்வனவும் பறவைகளும் இறக்கைகளுடைய யாவும் உயிருள்ள அனைத்தும் சோடி சோடியாக நோவாவிடம் பேழைக்குள் சென்றன கடவுள் அவருக்கு கட்டளையிட்டபடி உள்ளே சென்றவை எல்லாம் ஒவ்வொரு உயிரினத்திலும் ஆணும் பெண்ணுமாக உள்ளே சென்றன அதன் பின் ஆண்டவர் அவரை உள்ளே விட்டு கதவை மூடினார் நாற்பது நாட்களாக பெரு வெள்ளம் மண்ணுலகில் வந்து கொண்டிருந்தது வெள்ளம் பெருக்கெடுத்து தூக்க பேழையை அது நிலத்திலிருந்து உயர்ந்து எழுந்தது மண்ணுலகின் மேல் வெள்ளம் பாய்ந்து மிகுதியாக பெருக்கெடுக்க பேழை நீரின் மேல் மிதந்தது மண்ணுலகில் வெள்ளம் பாய்ந்து பெருக பெருக வானத்தின் கீழ் எங்கும் இருந்த உயர்ந்த மலைகள் எல்லாம் நீரில் மூழ்கின மூழ்கிய மலைகளுக்கு மேல் நீர்மட்டம் பதினைந்து முழம் உயர்ந்திருந்தது நிலத்தில் ஊர்வன பறவைகள் கால்நடைகள் காட்டு விலங்குகள் நிலத்தில் தவழ்வன மனிதர் அனைவர் ஆகிய சதையுள்ள உயிரினங்கள் அனைத்தும் மாண்டன தரையில் வாழ்ந்தவற்றில் நாசியால் மூச்சுவிடும் அனைத்தும் செத்துப்போயின மனிதர் முதல் விலங்குகள் ஓர்வன வானத்து பறவைகள் ஈராக மண்ணில் உயிர் வாழ்ந்த அனைத்தும் அழிந்தன அவை மண்ணுலகில் இராதபடி ஒழிக்கப்பட்டன நோவாவும் அவருடன் பேழையில் இருந்தவர்களுமே எஞ்சியிருந்தனர் நூற்றைம்பது நாள்களாக மண்ணுலகில் வெள்ளம் பாய்ந்து பெருகிற்று தொடக்க நூல் அதிகாரம் எட்டு கடவுள் நோவாவையும் அவருடன் பேழைக்குள் இருந்த எல்லா காட்டு விலங்குகள் கால்நடைகள் அனைத்தையும் நினைவுகூர்ந்தார் ஆகவே மண்ணுலகின் மீது காற்று வீசச் செய்தார் வெள்ளம் தணியத் தொடங்கியது பேராழத்தின் ஊற்றுகளும் வானங்களின் மதகுகளும் மூடப்பட்டன வானத்திலிருந்து மழை பெய்வது நின்றது மண்ணுலகில் வெள்ளம் வற்றி குறைந்து கொண்டே வந்து நூற்றி ஐம்பதாம் நாள் முடிவில் வெள்ளம் வடிந்தது ஏழாம் மாதத்தில் பதினேழாம் நாளன்று அரராத்து மலை மேல் பேழை தங்கியது பத்தாம் மாதம் வரை வெள்ளம் குறைந்து கொண்டே வந்தது பத்தாம் மாதத்தின் முதல் நாளில் மலை உச்சிகள் தெரிந்தன நாற்பது நாள்கள் முடிந்த பின் பேழையில் தாம் அமைத்திருந்த சாளரத்தை நோவா திறந்து காகம் ஒன்றை வெளியே அனுப்பினார் அது மண்ணுலகில் வெள்ளம் வற்றும் வரை போவதும் வருவதுமாக இருந்தது பின்னர் நிலப்பரப்பிலிருந்து வெள்ளம் வடிந்துவிட்டதா என்று பார்க்க புறா ஒன்றை தம்மிடமிருந்து வெளியே அனுப்பினார் ஆனால் அதற்கு கால் வைத்து தங்குவதற்கு இடம் தென்படாததால் அது அவரிடமே பேழைக்கு திரும்பி வந்தது ஏனெனில் நிலப்பரப்பு முழுவதிலும் இன்னும் வெள்ளம் நின்றது ஆகவே அவர் தம் கையை நீட்டி அதை பிடித்து தம்மிடம் பேழைக்குள் சேர்த்து கொண்டார் அவர் இன்னும் ஏழு நாள்கள் காத்திருந்து மீண்டும் புறாவை பேழையிலிருந்து வெளியே அனுப்பினார் மாலையில் அது அவரிடம் திரும்பி வந்தபொழுது அதன் அலகில் அது கொத்தி கொண்டு வந்த ஒலிவ இலை இருந்தது அப்பொழுது நோவா மண்ணுலகில் வெள்ளம் வற்றிவிட்டது என்று தெரிந்து கொண்டார் இன்னும் ஏழு நாள்கள் காத்திருந்த பின் புறாவை வெளியே அனுப்பினார் அது அவரிடம் மறுபடி திரும்பி வரவில்லை அவருக்கு அறுநூற்றொன்று வயதான ஆண்டின் முதல் மாதத்தின் முதல் நாளில் மண்ணுலக பரப்பிலிருந்த வெள்ளம் வற்றியது அப்பொழுது நோவா பேழையின் மேற்கூரையை திறந்து பார்த்தார் இதோ நிலமெல்லாம் உலர்ந்திருந்தது இரண்டாம் மாதத்தின் இருபத்தேழாம் நாளில் மண்ணுலகில் நீர் வற்றியிருந்தது அப்பொழுது கடவுள் நோவாவிடம் கூறியது நீயும் உன்னுடன் உன் மனைவியும் உன் புதல்வரும் உன் புதல்வரின் மனைவியரும் பேழையிலிருந்து வெளியே வாருங்கள் உன்னுடன் உயிரோடு இருக்கும் பறவைகள் விலங்குகள் நிலத்தில் ஊர்வன ஆகிய உயிரினங்கள் எல்லாவற்றையும் உன்னுடன் வெளியே கொண்டு வா மண்ணுலகில் அவை பன்மடங்காகட்டும் பூ உலகில் அவை பழுகி பெருகி பலன் தரட்டும் ஆகவே நோவாவும் அவர் புதல்வரும் அவர் மனைவியும் அவர் புதல்வரின் மனைவியரும் அவருடன் வெளியே வந்தனர் விலங்குகள் ஊர்வன பறவைகள் மண்ணுலகில் நடமாடும் அனைத்தும் வகை வகையாக பேழையிலிருந்து வெளியே வந்தன அப்பொழுது நோவா ஆண்டவருக்கு ஒரு பலிபீடம் கட்டி அதன் மேல் எல்லா வகை தக்க விலங்குகள் தக்க பறவைகளிலிருந்து எடுக்கப்பட்டவற்றை எரிபலியாக செலுத்தினார் ஆண்டவர் நறுமணத்தை நுகர்ந்து தமக்குள் சொல்லிக்கொண்டது கொண்டது மனிதரை முன்னிட்டு நிலத்தை இனி நான் சபிக்கவே மாட்டேன் ஏனெனில் மனிதரின் இதய சிந்தனை இளமையிலிருந்தே தீமையை உருவாக்குகின்றது இப்பொழுது நான் செய்தது போல இனி எந்த உயிரையும் அழிக்கவே மாட்டேன் மண்ணுலகு இருக்கும் நாள் அளவும் விதைக்கும் காலமும் அறுவடை காலமும் குளிரும் வெப்பமும் கோடை காலமும் குளிர்காலமும் பகலும் இரவும் என்றும் ஓய்வதில்லை தொடக்க நூல் அதிகாரம் ஒன்பது கடவுள் நோவாவிற்கும் அவர் புதல்வருக்கும் ஆசி வழங்கி கூறியது பழுகி பெருகி மண்ணுலகை நிரப்புங்கள் மண்ணுலகின் விலங்குகள் வானத்து பறவைகள் நிலத்தில் ஊர்வன கடலின் மீன்கள் அனைத்தும் உங்களுக்கு அஞ்சி நடுங்கட்டும் அவை உங்கள் கைகளில் ஒப்படைக்கப்பட்டுள்ளன நடமாடி உயிர் வாழும் அனைத்தும் உங்களுக்கு உணவாகட்டும் உங்களுக்கு பசுமையான செடிகளை உணவாக தந்தது போல இவை எல்லாவற்றையும் தருகிறேன் இறைச்சியை அதன் உயிராகிய இரத்தத்தோடு உண்ணாதீர்கள் உங்கள் உயிராகிய இரத்தத்திற்கு நான் ஈடு கேட்பேன் உயிரினம் ஒவ்வொன்றிடமும் மனிதர் ஒவ்வொருவரிடமும் நான் ஈடு கேட்பேன் மனிதரின் உயிருக்காக அவரவர் சகோதரரிடம் உயிரை நான் ஈடாக கேட்பேன் ஒரு மனிதரின் ரத்தத்தை எவர் சிந்துகிறாரோ அவரது ரத்தம் வேறொரு மனிதரால் சிந்தப்படும் ஏனெனில் கடவுள் மனிதரை தம் உருவில் உண்டாக்கினார் நீங்கள் பழுகி பெருகி பன்மடங்காகி மண்ணுலகை நிரப்புங்கள் கடவுள் நோவாவிடமும் அவருடன் இருந்து அவர் புதல்வரிடமும் கூறியது இதோ நான் உங்களோடும் உங்களுக்கு பின்வரும் உங்கள் வழிமரபினரோடும் பேழையிலிருந்து வெளிவந்து உங்களோடு இருக்கும் உயிரினங்கள் பறவைகள் கால்நடைகள் நிலத்தில் உங்களுடன் உயிர் வாழும் விலங்கினங்கள் எல்லாவற்றோடும் மண்ணுலகில் உள்ள எல்லா உயிர்களோடும் என் உடன்படிக்கையை நிலைநாட்டுகிறேன் உங்களோடு என் உடன்படிக்கையை நிறுவுகிறேன் சதையுள்ள எந்த உயிரும் வெள்ளப்பெருக்கால் மீண்டும் அழிக்கப்படாது மண்ணுலகை அழிக்க இனி வெள்ளப்பெருக்கு வரவே வராது அப்பொழுது கடவுள் எனக்கும் உங்களுக்கும் உங்களுடன் இருக்கும் உயிருள்ள எல்லாவற்றிற்கும் இடையே தலைமுறை தோறும் என்றென்றும் இருக்கும்படி நான் ஏற்படுத்திய உடன்படிக்கையின் அடையாளமாக என் வில்லை மேகத்தின் மேல் வைக்கிறேன் எனக்கும் மண்ணுலகுக்கும் இடையே உடன்படிக்கையின் அடையாளமாக இது இருக்கட்டும் மண்ணுலகின் மேல் நான் மேகத்தை வருவிக்க அதன் மேல் வில் தோன்றும் பொழுது எனக்கும் உங்களுக்கும் சதையுள்ள உயிரினங்கள் எல்லாவற்றுக்கும் இடையே உள்ள என் உடன்படிக்கையை நான் நினைவு கூர்வேன் உயிர்கள் எல்லாவற்றையும் அழிப்பதற்கு தண்ணீர் இனி ஒருபோதும் பெருவெள்ளமாக மாறாது வில் மேகத்தின் மேல் தோன்றும் பொழுது அதை நான் கண்டு கடவுளாகிய எனக்கும் மண்ணுலகில் இருக்கும் சதையுள்ள உயிரினங்கள் அனைத்திற்கும் இடையே என்றென்றும் உள்ள உடன்படிக்கையை நினைவு கூர்வேன் என்றார் கடவுள் நோவாவிடம் எனக்கும் மண்ணுலகில் வாழும் எல்லா உயிரினங்களுக்கும் இடையே நான் ஏற்படுத்திய உடன்படிக்கையின் அடையாளம் இதுவே என்றார் சேம் காம் எப்பேத்து ஆகியோர் பேழையிலிருந்து வெளிவந்த நோவாவின் புதல்வர் காம் கானானின் தந்தை இவர்கள் மூவரும் நோவாவின் புதல்வர் இவர்களிலிருந்துதான் மண்ணுலகு முழுவதும் மனித எனும் பரவியது நோவா நிலத்தில் பயிரிடுபவராகி திராட்சை தோட்டம் அமைத்தார் அவர் திராட்சை ரசத்தை குடித்து போதைக்குள்ளாகி தம் கூடாரத்தில் ஆடை விலகி கிடந்தார் கானானின் தந்தையாகிய காம் தன் தந்தை திறந்த மேனியராய் கிடப்பதைக் கண்டு வெளியே இருந்த தன் இரு சகோதரரிடம் அதை தெரிவித்தான் அப்பொழுது சேமும் எப்பேத்தும் ஒரு துணியை எடுத்து தங்கள் இருவரின் மேல் போட்டுக்கொண்டு பின்னோக்கி நடந்து தங்கள் தந்தையின் திறந்த மேனியை மூடினர் அவர்கள் முகம் எதிர்பக்கம் நோக்கியிருந்ததால் தங்கள் தந்தையின் திறந்த மேனியை அவர்கள் பார்க்கவில்லை நோவாவிற்கு போதை தெளிந்ததும் தம் இளைய மகன் தமக்கு செய்ததை அறிந்தார் அப்பொழுது அவர் கானான் சபிக்கப்பட்டவன் தன் சகோதரருக்கு அவன் அடிமையிலும் அடிமையாக இருப்பான் சேமின் கடவுளாகிய ஆண்டவர் போற்றி அவனுக்கு கானான் அடிமையாக இருப்பான் கடவுள் எப்பேத்து குடும்பத்தை பெருகச் செய்யட்டும் அவன் சேமின் கூடாரத்தில் வாழட்டும் அவனுக்கும் காணான் அடிமையாக இருக்கட்டும் என்றார் வெள்ளப்பெருக்கு பின்னர் நோவா முன்னூற்றி ஐம்பது ஆண்டுகள் வாழ்ந்தார் இவ்வாறு நோவா தொள்ளாயிரத்து ஐம்பது ஆண்டுகள் வாழ்ந்த பின் இறந்தார் திருப்பாடல் ஒன்று நற்பெயறு பெற்றவர் யார் அவர் பொல்லாரின் சொல்லின்படி நடவாதவர் பாவிகளின் தீய வழி நில்லாதவர் இகழ்வாரின் குழுவினில் அமராதவர் ஆனால் அவர் ஆண்டவரின் திருச்சட்டத்தில் மகிழ்ச்சியுறுபவர் அவரது சட்டத்தைப் பற்றி இரவும் பகலும் சிந்திப்பவர் அவர் நீரோடையோரம் நடப்பட்ட மரம் போலிருப்பார் பருவ காலத்தில் கனி தந்து என்றும் பசுமையாயிருக்கும் அம்மரத்திற்கு ஒப்பாவார் தாம் செய்வதனைத்திலும் வெற்றி பெறுவார் ஆனால் பொல்லார் அப்படியில்லை அவர்கள் காற்று அடித்துச் செல்லும் பதரை போல ஆவர் பொல்லார் நீதி தீர்ப்பின் போது நிலை நிற்க மாட்டார் பாவிகள் நேர்மையாளரின் மன்றத்தில் இடம் பெறார் நேர்மையாளரின் நெறியை ஆண்டவர் கருத்தில் கொள்வார் பொல்லாரின் வழியோ அழிவை தரும்